வெறும் 12 மணி நேரத்துல மட்டுமே. ஆமாங்க, 12 மணி நேரத்துல தான். மூத்தவர்கள் இந்த உணவுகளை சாப்பிட்டாலே கால் தசை வலிமை திரும்ப வந்துவிடும். 99% மூத்தவர்களுக்கே தெரியாது ஏன் கால்கள் நாளுக்கு நாள் பலவீனமாகுதுன்னு. குறிப்பா காலையில எழுந்த உடனே விபத்து எதுவும் இல்லாமலேயே 60 வயசுக்கு பிறகு ஆண்டுக்கு 3% வரைக்கும் கால் வலிமை குறைஞ்சிடும். ஆனா சமீபத்திய ஆராய்ச்சி சொல்றது என்னன்னா, சரியான சத்துக்களை சாப்பிட்டாலே 12 மணி நேரத்துக்குள்ளேயே உங்க வலிமைய மறுபடியும் கட்டி எழுப்ப முடியும்னு. உண்மையான முதியவர்கள் மேல நடத்தப்பட்ட சோதனைகள்ல பிரமாதமான முடிவுகள் கிடைச்சிருக்கு. குறிப்பா கால்கள்ல, ஏன்னா வயசாக ஆக இரத்த ஓட்டம் அங்கே குறைஞ்சிடுது. ரகசியம் என்னன்னா, தசைநார்களுக்கு நேரடியா எனர்ஜி கொடுக்கிற, இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிற, உள்ளுக்குள்ளே ஏற்படுற வீக்கத்தை குறைக்கிற உணவுகளை தேர்ந்தெடுக்கணும். இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம், வெறும் 12 மணி நேரத்துல கால் வலிமைய மறுபடி கொண்டு வர்றதா விஞ்ஞான ரீதியா நிரூபிக்கப்பட்ட 8 அபாரமான உணவுகளை உண்மையான மூத்தவர்கள் மேல டெஸ்ட் பண்ணப்பட்டவை. குறைந்தது இருந்து அதிக வீரியம் உள்ளது வரை அடுக்கி வைக்கப்பட்டிருக்கு. இதுல சில உணவுகள் உங்களை அதிர்ச்சியாக்கிடும். குறிப்பா மூணாவது உணவு பெரும்பாலான மருந்துகளை விட அதிக சக்தி வாய்ந்தது. தினமும் யாருமே சாப்பிடுறதில்ல. ஆனா சமீபத்திய ஆராய்ச்சியில ஒரே நாள்ல கீழ் உடல் வலிமைய 36%க்கும் மேல ஏத்தி இருக்கு. இந்த வீடியோல சொல்லப்படுற ஒவ்வொரு தகவலுக்கும் ஆழமான விஞ்ஞான ஆதாரங்கள் இருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல எல்லா ரெஃபரன்ஸ் லிங்க்குக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. இது யூகம் இல்ல, உங்க வாழ்க்கைய மாத்தக்கூடிய உண்மைகள். தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரிக்வெஸ்ட், கமெண்ட்ல எங்கிருந்து இந்த வீடியோவை பார்க்கறீங்கன்னு சொல்லுங்க. உங்க ஊர் அல்லது நாடு எழுதுங்க. ஒவ்வொரு கமெண்ட்டையும் படிச்சு ரிப்ளை பண்ணிட்டு இருக்கோம். உங்க பங்களிப்புக்கு மிகவும் நன்றி. சரி, இனி தாமதம் பண்ணாம எட்டாவது உணவோடு ஆரம்பிப்போம். இது எல்லாத்துக்கும் தொடக்க புள்ளிதான், ஆனா மிக வலிமையானது இல்ல. எட்டாவது பூசணி விதை. பூசணிக்காய் விதைன்னு நீங்க நினைக்கவே மாட்டீங்க, கால் வலிமையை இவ்வளவு சீக்கிரம் திரும்ப கொடுக்கும்னு. விதைனா தசை கட்டுறதுக்கு உணவுன்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. ஆனா இதுல இருக்கிற மெக்னீசியம் தான் தசை சுருங்கறதுக்கும் தளர்றதுக்கும் அடிப்படை. மெக்னீசியம் குறைஞ்சா தசை பிடிப்பு, சோர்வு, நரம்பு சிக்னல் சரியா போகாம இருக்கும். அதனால கால்கள் தசை இறுக்கம், பலவீனம், நடக்கும்போது தடுமாற்றம் வரும். 60 வயசுக்கு மேல மெக்னீசியம் குறைவா இருக்கிறவங்களுக்கு நடக்கும்போது கால் சோர்வு கிட்டத்தட்ட 2 மடங்கு அதிகம்னு மெக்னீசியம் ரிசர்ச் ஜெர்னல்ல வந்த ஆய்வு சொல்றது.
இதுல இருக்கிற துத்தநாகமும் நல்ல கொழுப்பும் ஹார்மோன் சமநிலையையும் வீக்கத்தையும் கட்டுப்படுத்தும். முதியவர்களுக்கு வலிமை தக்க வைக்க ரொம்ப முக்கியமான இரண்டு விஷயங்கள். நிறைய சாப்பிட வேண்டிய அவசியமே இல்லை. 2 டேபிள் ஸ்பூன் பச்சை பூசணி விதை மட்டுமே போதும். மணி நேரங்கள்ல தசை குணமாக ஆரம்பிச்சிடும். இரவு முழுக்க ஊற வச்சா பைட்டிக் ஆசிட் குறைஞ்சு சத்துக்கள் உடம்புக்கு எளிதா கிடைக்கும். காலையில ஸ்மூத்தியில அரைச்சு அப்படியே சாப்பிட்டு ஓட்ஸ் மேல தூவி சாப்பிடலாம். உப்பு போடாதீங்க. பூசணி விதை உங்க கால் தசைகளுக்கு தேவையான மினரல்களை நிரப்பி இறுக்கத்தை போக்கி பெரும்பாலானவங்க நினைக்கிறத விட ரொம்ப சீக்கிரமா வலிமையை திருப்பி தரும். ஏழாவது காடிசர் ஜூஸ் புளி சர்ரை பழச்சாறு. முதல்ல பார்க்கறப்போ சாதாரண ஹெல்த் ட்ரிங்க் மாதிரி தெரியும். ஆனா இந்த புளிப்பான பழத்தோட சாறு மூத்தவர்களோட கால் தசை வலிமைக்கும் உடல் மீட்சிக்கும் எவ்வளவு பெரிய பலன் தருதுன்னு பெரும்பாலானவங்களுக்கே தெரியாது. ஆந்தோசயனின் என்கிற இயற்கை சேர்மங்கள் நஸ்பில் வீக்கத்தை குறைக்கும், இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும், உடற்பயிற்சிக்கு பிறகு தசை மீட்சியை துரிதப்படுத்தும். லாக்டிக் ஆசிட் என்கிற பொருளை நடக்கும் போதும் ஏறும்போதும் உடம்புல சேர்ந்து இறுக்கமும் வலியும் தர்றது வேகமா வெளியேத்தும். Scandinavian Journal of Medicine and Science in ஸ்போர்ட்ஸ்ல வந்த பிளேஸ்போ கண்ட்ரோல் ஆய்வுல தினமும் 2 கிளாஸ் புளிசெட்ரி ஜூஸ் குடிச்ச மூத்தவர்களுக்கு நடக்கறதுக்கும் படிக்கட்டு ஏறுறதுக்கும் பிறகு 23% குறைவான தசை வலி, குவாட்ரிசெப்ஸ் தசை வலிமை பெருமளவு அதிகரிச்சிருக்கு. 8 முதல் 12 மணி நேரத்துக்குள்ளேயே மாற்றம் தெரியறதால தான் இது இவ்வளவு வீரியமானது. குறிப்பா கால்கள் ஏற்கனவே இறுக்கமா அல்லது எரிச்சலா இருந்தா இது சாதாரண செர்ரி பழம் சாப்பிடுற மாதிரி இல்ல. ஜூஸ் கான்சென்ட்ரேட் ஆனதால ஒரு சின்ன கிளாஸ்ல நூற்றுக்கணக்கான பழங்களோட ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி சக்தி இருக்கு. ஆனா எல்லா செரி ஜூஸும் ஒண்ணு இல்ல. கலந்த ஜூஸ் அல்லது காக்டெயில் இசை ஜூஸ் வேண்டாம். 100% சர்க்கரை சேர்க்கப்படாத புளிசெரி ஜூஸ் மட்டும் வாங்கணும். வாக்கிங் அல்லது ஏதாவது வேலைக்கு பிறகு அல்லது இரவு 6 முதல் 8 அவுன்ஸ் குடிச்சா போதும். ருசி ஜாஸ்தியா இருந்தா தண்ணில கலந்து குடிக்கலாம். இந்த ஒரு மாற்றத்தால அடுத்த நாளே எழுந்து நிக்கிறது, நடக்கிறது, படிக்கட்டு ஏறறத எல்லாம் எளிதாகும். இரவு இறுக்கம் குறையும். கால்களுக்கு இரத்த ஓட்டம் திரும்ப வரும். காலையில வலியோடு எழுந்திருக்கிற மூத்தவர்களுக்கு இது வெறும் பானம் இல்லை, வேகமா கால் வலிமைய மீட்டு எடுக்கிற மருந்து மாதிரி. ஆறாவது சுண்டை கீரை இசை வதகியது சமைத்த பசலை கீரை. இந்த கருப்பு பச்சை கீரை சாதாரண காய்கறி மாதிரி தெரியலாம். ஆனா கால் வலிமைய சீக்கிரம் திரும்ப பெறறதில்ல. இது ஊட்டச்சத்து கடவுள் மாதிரி. இரும்புச்சத்தும் கால்சியமும் மட்டும்தான் காரணம் இல்ல. இதுல அதிக அளவு நைட்ரேட், மெக்னீசியம், பொட்டாசியம் இருக்கு. ஆக்சிஜன் ஓட்டம், தசை சுருக்கம், நரம்பு தசை தொடர்பு எல்லாத்துக்கும் இவை அடிப்படை.
பசலை கீரையை வெந்நீரில் வேக வைக்கும்போது அதுல இருக்கிற ஆக்சிலேட் என்கிற தடுப்புச் சத்து உடைஞ்சு போயிடும். அதனால தான் சமைத்த பிறகு உடம்புக்கு தேவையான சத்துக்கள் எல்லாம் நேரடியா தசைகளுக்கு போய் சேரும். ஃப்ரண்டியர்ஸ் இன் பிசியாலஜி ஜெர்னல்ல வந்த ஆய்வுல தெரியுது, பசலை கீரை மாதிரி நைட்ரேட் அதிகம் உள்ள உணவுகளை தொடர்ந்து சாப்பிட்ட மூத்தவர்களோட கீழுடல் தசை வலிமை 16% வரை அதிகரிச்சிருக்கு. ஜேர்னல் ஆஃப் நியூட்ரிஷன்ல வந்த இன்னொரு ஆய்வுல சொல்றாங்க, ஒரு கப் சமைத்த பசலை கீரைய சாப்பிட்ட 12 மணி நேரத்துக்குள்ளேயே குறிப்பா 65 வயசுக்கு மேல உள்ளவங்களுக்கு நடை வேகமும் கால் தாங்கும் திறனும் கணிசமா ஏறிடுச்சு. ஏன்னா பசலை கீரையில் இருக்கிற நைட்ரேட் உடம்புல நைட்ரிக் ஆக்சைடு ஆக மாறி இரத்த நாளங்களை விரிவாக்கி கால்களுக்கு இரத்த ஓட்டத்தை அதிகரிக்குது. இரத்த ஓட்டம் அதிகமானால் கால் தசைகளுக்கு ஆக்சிஜனும் சத்துக்களும் அதிகமா கிடைக்கும். அதனால விரைவா மீட்சி, நல்ல ஒருங்கிணைப்பு நடக்கும்போது சோர்வு குறையும். அதிக பலன் பெறணும்னா புது பசலை இசை கீரையை ஒலீவ் எண்ணெயில் சிறிது எலுமிச்சை சாறு அல்லது பூண்டு போட்டு வதக்கணும். நிறைய நேரம் கொதிக்க வச்சா சத்து போயிடும். சிறிது ஆவியில் வேக வைப்பது அல்லது வதக்கிறது தான் பெஸ்ட். சூப்பிலோ முட்டை குழம்பிலோ கலந்தோ சூடா சாப்பிடலாம். தொடர்ந்து சாப்பிடுறது ரொம்ப முக்கியம். கால்கள் கனமா மந்தமா சின்ன வேலைக்கே வலிக்குதுன்னா மதியம் அல்லது இரவு உணவுல ஒரு கப் சமைத்த பசலை கீரை சேர்த்தாலே ஒரே நாள்ல கால் தசை உற்பத்தி ஏற ஆரம்பிச்சிடும். ஐந்தாவது, உளுந்து பெருசா காட்டிக்க மாட்டாலும் குறிப்பா முதியவர்களோட கால் தசை வலிமைய மீட்டு எடுக்கிறதுல உளுந்துக்கு நிகர் இல்ல. ஒரு சின்ன பருப்பு தான், ஆனா மெதுவா விடுற சத்து, கார்போஹைட்ரேட், புரதம், பொட்டாசியம், மெக்னீசியம், இரும்புச்சத்து எல்லாம் சரியான அளவுல இருக்கு. தசமீட்சிக்கு புரதம் வேணும், நிலையான எனர்ஜி வேணும். உளுந்து எல்லாத்தையும் ஒரே நேரத்துல தருது. மெதுவா ஜீரணம் ஆவதுனால தான் இது இவ்வளவு சக்தி வாய்ந்தது. பல மணி நேரம் தொடர்ந்து சத்து கிடைச்சுக்கிட்டே இருக்கும். நின்னு வேலை செய்யும் போதோ நடக்கும்போதோ படிக்கட்டு ஏறும்போதோ கால் சோர்வு வராமல் தடுக்கும். ஜேர்னல் ஆஃப் ஜெரான்டாலஜில வந்த கிளினிக்கல் ஆய்வுல தினமும் உளுந்து சாப்பிட்ட மூத்தவர்கள் வெறும் 2 வாரத்துல கால் சார்ந்த வேலைகள்ல தசை தாங்கும் சக்தி இசை 22% அதிகரிச்சிருக்கு. சுத்தமான கார்போஹைட்ரேட் சாப்பிட்டவங்களை விட நீண்ட நேரம் நின்னு சோதனை செஞ்சப்போ சமநிலை சிறப்பா இருந்துச்சு. வலி புகார் குறைஞ்சிருக்கு. தசை ரியாக்ஷன் வேகமா இருந்திருக்கு. செல் லெவல்ல நடக்கிறது இன்னும் ஆச்சரியம். தசை புரோட்டீன் உற்பத்தியை தூண்டுற லியூஜின் என்கிற அமினோ ஆசிட் உளுந்துல நிறைய இருக்கு. ரத்த சர்க்கரைய சீரா வைக்குது. சாப்பிட்ட பிறகு கால்கள் தள்ளாடுறதையோ பலவீனத்தையோ தடுக்குது.
ப்ரிபயாட்டிக் பைபர் நிறைய இருக்கிறதால குடல் ஆரோக்கியமும் சிறப்பா இருக்கும். வீக்கம் குறையும், சத்து உறிஞ்சுதல் அதிகரிக்கும். உலர்ந்த உளுந்தை மஞ்சள் பூண்டு சிறிது எலுமிச்சை சாறு போட்டு மெதுவா வேக வைங்க. டின்னில் அடைக்கப்பட்ட உப்பு சேர்த்த உளுந்து வேண்டாம். சூப்பா குழம்பு, காய்கறி குழம்போடு சூடா சாப்பிடலாம். மதியம் அல்லது இரவு ஒரு கப் சாப்பிட்டாலே இரவு முழுக்க கால் தசைகள் ரீசார்ஜ் ஆகி அடுத்த நாள் காலையிலேயே வலிமையும் சமநிலையும் பிரமாதமா தெரியும். நாலாவது கடல் மீன் சால்மன். இதயத்துக்கு மட்டும் நல்லதுன்னு நினைக்காதீங்க. வயசான காலத்துல கால் தசை வலிமையை மீட்டெடுக்கிறதுல இதுக்கு நிகர் இல்ல. வைட்டமின் டி, ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள், உயர்தர புரதம் மூன்றும் ஒன்றாக சேர்ந்திருக்கிற ஒரே உணவு இது. தசைநார்கள் வளரணும்னா புரதம் மட்டும் போதாது. வீக்கத்தை குறைக்கிற சரியான கொழுப்பு வேணும். கால்சியத்தை உறிஞ்சி தசை சுருக்கத்தை கட்டுப்படுத்த வைட்டமின் டி வேணும். மூணும் சால்மன்ல இருக்கு. அமெரிக்கன் ஜெர்னல் ஆஃப் கிளினிக்கல் நியூட்ரிஷன்ல வந்த ஆய்வுல வாரத்துக்கு 3 முறை சால்மன் சாப்பிட்ட மூத்தவர்களுக்கு 10 நாள்லயே கால் வலிமையும் நடமாட்டமும் 24% ஏறிடுச்சு. குறிப்பா முழங்கால் தொடை தசைகள்ல தசைக்குள்ளே வீக்கம் குறைஞ்சதும் சாப்பாட்டுக்கு பிறகு புரோட்டீன் உற்பத்தி ஏறியதும் தான் இந்த விரைவான முன்னேற்றத்துக்கு காரணம்னு சொல்றாங்க. இன்னொரு ஆய்வுல ஒமேகா 3ல மட்டும் சப்ளிமெண்ட் எடுத்துக்கிட்ட மூத்தவர்களுக்கு நடைதூரமும் கால் சோர்வு ஸ்கோரும் முன்னேற்றம் காட்டுச்சு. சால்மன்ல இருக்கிற PADA ஈசை நேரடியா தசை செல்லுக்குள்ள போய் இறுக்கமும் மீட்சி தடையும் தர்ற சைட்டோகைன்களை குறைக்குது. வைட்டமின் டி தசை சுருக்கத்தை கட்டுப்படுத்தி பிடிப்பு வராமல் தடுக்குது. புரதம் சேதமான நார்களை மறுபடி கட்டுறது. கடையில காட்டுற பாரும் மீனை விட காட்டு சால்மன் தான் பெஸ்ட். எலுமிச்சை, மூலிகைகள், ஒலிவ் எண்ணெய் தடவி ஓவன் அல்லது கிரில் பண்ணுங்க. சர்க்கரை சாஸ் பொரிச்சது எதுவும் வேண்டாம். இரவு உணவுக்கு 100 முதல் 120 கிராம் சாப்பிட்டாலே அடுத்த நாள் காலையில கால்கள் லேசா இருக்கும், குறைவா நாற்காலியிலிருந்து எழுந்திருக்க வலிமை அதிகமா இருக்கும். நடக்கிற ஒவ்வொரு அடியும் சமநிலையோடு இருக்கும். செயல்பாடுள்ள வாழ்க்கை வாழ விரும்புற மூத்தவர்களுக்கு இது வெறும் இசை சத்தான உணவு இல்ல, வலிமை மீட்பு உத்தி. மூணாவது கினோவா. கினோவா தானியம் தசை வளர்க்கிற உணவுகள்ல மிகவும் குறைவா மதிக்கப்படுறது. குறிப்பா விலங்கு புரோட்டீன் இல்லாம கால் வலிமை வேணும்னு நினைக்கிற மூத்தவர்களுக்கு இது அற்புதம். இது தானியம் மாதிரி தெரிஞ்சாலும் உண்மையில விதைதான். ஆனா தசை வளர்ச்சிக்கும் பழுது பார்க்கவும் தேவையான 9 அமினோ ஆசிட்களையும் கொண்டிருக்கிற சில தாவர உணவுகளில் ஒன்னு இது. ரொம்ப ரேர். கினோவா ஒரு முழுமையான புரோட்டீன். ஏன்னா தசைக்கு தேவையான 9 அமினோ ஆசிட்களும் இதுல இருக்கு. பெரும்பாலான தாவர உணவுகள்ல 1-2 தான் இருக்கும். இது கால் வலிமைக்கு ரொம்ப சிறப்பு. ஏன்னா தசை மீட்சியை விரைவுபடுத்தி இரும்பு, மெக்னீசியம், பொட்டாசியம், வைட்டமின் இ கொடுத்து தொடை, முன்னங்கால் மாதிரி பெரிய தசைகள்ல வீக்கத்தை குறைக்குது. எனர்ஜி உற்பத்தியை ஏத்துது. இரத்த ஓட்டத்தை சீராக்குது. Journal of the International Society of Sports நியூட்ரிஷன்ல வந்த ஆய்வுல சாதாரண அரிசி ரொட்டி பதிலா கினோவா சாப்பிட்டவங்களுக்கு ஒரே நாள் உடற்பயிற்சிக்கு பிறகு தசை தாங்கும் திறன் ஏறி வலியும் குறைஞ்சிருக்கு. பிரேசில் ஆய்வு ஒன்னு சொல்றது, மதியம் கினோவா சாப்பிட்ட மூத்தவர்கள் அடுத்த நாள் காலையில நடை சோதனையில வெள்ளை அரிசி ரொட்டி சாப்பிட்டவங்களை விட பிரமாதமா செயல்பட்டாங்க. காரணம், கினோவா மெதுவா ஜீரணமாகுது. இரவு முழுக்க எனர்ஜி தொடர்ந்து கிடைக்குது. அதிக மெக்னீசியம் இருக்கிறதால இரவுல தசை பிடிப்பு துடிப்பு வராமல் தடுக்குது. சமைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா கழுவி சப்போனின் போகணும். பிறகு தண்ணியிலோ உப்பு குறைவான குழம்பிலோ வேக வச்சா பஞ்சு பஞ்சுன்னு வரும். காலை உணவுல முட்டை கீரையோடு கலந்து வேக வச்ச காய்கறியோடு சேர்த்து அல்லது சைடு டிஷ்ஷா சாப்பிடலாம். மதியம் அல்லது இரவு ஒரு சர்விங் போதும். மணி நேரங்கள்ல சத்துக்கள் வேலை ஆரம்பிச்சிடும். கால்களுக்கு அதிக எனர்ஜி, நல்ல ஒருங்கிணைப்பு ஏறறதுக்கு, நடக்கிறதுக்கு தள்ளும் சக்தி அதிகமாகும். விரைவா குணமாகி கால்கள்ல உறுதியா நிக்க விரும்புற மூத்தவர்களுக்கு கினோவா ஒரு புத்திசாலித்தனமான எளிய தீர்வு. இது மாதிரி வீடியோக்களை மிஸ் பண்ணாம இருக்கணும்னா இப்பவே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் சிம்பலை அழுத்துங்க. ரெண்டாவது பீர்க்கங்காய். வெறும் கலர்புல் காய்கறி மட்டும் இல்லைங்க. இது இரத்த ஓட்டத்தை பல மடங்கு ஏத்தி சில மணி நேரத்திலேயே கால் தசைகளோட உணர்வையும் வேலையையும் மாத்திடும். பீர்க்கங்காய்க்கு இவ்வளவு சக்தி தர்றது அதுல இருக்கிற இயற்கையான நைட்ரேட் தான். இத சாப்பிட்டாலே உடம்பு நைட்ரிக் ஆக்சைடு ஆக்கி இரத்த நாளங்களை விரிவாக்கி குறிப்பா கால்களுக்கு ஆக்சிஜனை அதிகமா கொண்டு சேர்க்குது. வயசாக ஆக அங்க இரத்த ஓட்டம் குறைஞ்சுடுறதால தான் கால்கள் கனமா, இறுக்கமா, பலவீனமா தெரியுது. பீர்க்கங்காய் இரத்த ஓட்டத்தை சரி செய்து தசைகள் சுருங்கறதுக்கும் மீட்சிக்கும் தேவையான ஆக்சிஜனையும் சத்தையும் கொடுக்குது. ஜெர்னல் ஆஃப் ஜெராடாலஜில வந்த அதிர்ச்சி ஆய்வுல நடைக்கு முன்னாடி பீர்க்கங்காய் ஜூஸ் குடிச்ச மூத்தவர்களுக்கு சில மணி நேரத்திலேயே நடை வேகமும் கால் தசை செயல்பாடும் 19% ஏறிடுச்சு. ஒரு நாளைக்கு ஒரு டோஸ் பீர்க்கங்காய் ஜூஸ் குடிச்ச 60 வயசுக்கு மேல உள்ளவர்களுக்கு இரத்த அழுத்தம் குறைஞ்சு இரத்தனால நிகழ்ச்சி பிரமாதமா ஏறிடுச்சு. ஹைப்பர்டென்ஷன் ஜேர்னல்ல வந்த இன்னொரு ஆய்வு சொல்றது, இந்த ரெண்டும் சேர்ந்து கீழ் உடல் நடமாட்டத்தை அதிகரிக்குது, சோர்வை குறைக்குது. நடக்கிறப்போ, படிக்கட்டு ஏறறப்போ மாற்றம் சின்னதல்ல.
எல்லாரும் சொன்னாங்க, கால்கள் உறுதியா இருக்கு, வலி குறைவு, எனர்ஜி அதிகம்னு. பச்சையா சாப்பிட வேண்டிய அவசியம் இல்ல. ஆவியில வேக வச்சு ஓவன்ல ரோஸ்ட் பண்ணி அல்லது மற்ற பழங்களோடு ஸ்மூத்தியா இசை அரைச்சு சாப்பிடலாம். வேகமான ரிசல்ட்டுக்கு சர்க்கரை சேர்க்கப்படாத 100% தூய பீர்க்கங்காய் ஜூஸ் காலையில எழுந்ததும் ஒரு சின்ன கிளாஸ் அல்லது உடற்பயிற்சிக்கு அரை மணி நேரம் முன்னாடி குடிங்க. உடனே எபெக்ட் ஆரம்பிச்சிடும். கால்கள் லேசாகும், விரைவா ரியாக்ட் ஆகும், சோர்வு வராம இருக்கும். ப்ரொஃபஷனல் அத்லீட்ஸ் கூட போட்டிக்கு முன்னாடி பீர்க்கங்காய் சாப்பிடுறாங்க. மூத்தவர்கள் விரைவா வலிமையா இளமையா உணர இது இயற்கையான அபாரமான வழி. முதலிடம் எலும்பு குழம்பு. மோர் குழம்பு இல்ல, எலும்பு சூப். கால் வலிமைய வேகமா மீட்டெடுக்கிறதுல இதுக்கு நிகர் இல்ல. இது வெறும் சூப் இல்ல. Collagen, gelatin, amino acid, electrolytes, வீக்கத்தை குறைக்கிற பொருட்கள் நிறைந்த அடர்த்தியான சத்து திரவம் தசை மூட்டு இணைப்பு திசுக்களை வலுப்படுத்தி குணப்படுத்தும். செல் லெவல்ல தசை நார்களை மறுபடி கட்டுறது, மூட்டுகளுக்கு லூப்ரிகேஷன் கொடுக்குது. கொலாஜன், புரோலின், கிளைசின் மாதிரி அமினோ ஆசிட்கள் வீக்கத்தை குறைத்து குணப்படுத்தி நடமாட்டத்தை ஏத்துது. Journal of Clinical Nutrition and மெட்டாபாலிசம்ல வந்த ஆய்வுல கொலாஜன் நிறைந்த எலும்பு குழம்பு குடிச்சவர்களுக்கு 24 மணி நேரத்திலேயே கால் செயல்பாடு பிரமாதமா ஏறி வலியும் குறைஞ்சிருக்கு. ஒரு வாரத்துல தசை வலிமையும் நெகிழ்ச்சியும் 36% இசை அதிகரிச்சிருக்கு. ஜப்பான் ஆய்வு ஒன்னு சொல்றது, எலும்பு குழம்புல இருக்கிற கிளைசின் என்கிற அமினோ ஆசிட் ஒரே நாள் உடற்பயிற்சிக்கு பிறகு மூத்தவர்களோட கால் தசை மீட்சியை 40% மேல விரைவுபடுத்தியிருக்கு. இவ்வளவு வேகமா மீட்சி வரத்துக்கு காரணம் குழம்புல இருக்கிற சத்துக்கள் ஏற்கனவே திரவமா இருக்கிறதால உடனே உறிஞ்சி பயன்படுத்திடுறது. நடை, பிசியோதெரப்பி, சின்ன உடற்பயிற்சி பண்ணின பிறகு தொடர்ந்து எலும்பு குழம்பு குடிக்கிற மூத்தவர்கள் சில மணி நேரத்திலேயே இறுக்கம் குறைஞ்சு நடை மென்மையா நம்பிக்கையோடு அடி எடுத்து வைக்கிறதா சொல்றாங்க. வீட்டில செய்யற எலும்பு குழம்பு அல்லது புல் மேய்ந்த கோழி எலும்பு, புல் சாப்பிட்ட மாட்டு எலும்பு எடுத்து செய்கிற பிரீமியம் குழம்பு தான் பெஸ்ட். குறைந்தது 12 மணி நேரம் ஆப்பிள் சைடர் வினிகர், பூண்டு, மூலிகைகள் போட்டு மெதுவா கொதிக்க வைங்க. காலையில வெறும் வயிற்றிலோ உடற்பயிற்சிக்கு பிறகு சூடா ஒரு கப் குடிங்க. ஒரு கப் மட்டுமே போதும். தசையும் மூட்டும் குணமாகிற சத்து உடனே பாய்ஞ்சிடும். கால் பலவீனத்தோடு இருக்கிற இசை மூத்தவர்களுக்கு இது வெறும் ஆறுதல் உணவு இல்லை, வேகமா வேலை செய்கிற தசை எரிபொருள். சரி, முடிக்கிறதுக்கு முன்னாடி இதுவரை பார்த்த உணவுகளை முழுசா பயன்படுத்த 5 அபாரமான காலை டிப்ஸ் சொல்றேன். இன்னைக்கே இருந்து இந்த சின்ன சின்ன மாற்றங்களை செஞ்சா உங்க உடம்பு சத்துக்களை வேகமா உறிஞ்சும், கால் வலி சீக்கிரம் குறையும். ஒவ்வொரு சாப்பாடும் உண்மையான கால் வலிமை மீட்பு கருவியா மாறிடும்.
முதல் டிப், காலையில எழுந்ததும் வெறும் வயிற்றில பீர்க்கங்காய் ஜூஸ் அல்லது புளி செர் ஜூஸ் குடிங்க. இந்த ரெண்டு பானமும் வயசான கால்களுக்கு அபாரமான வீக்க குறைப்பு, இரத்த ஓட்டம் ஏற்றும் சக்தி உள்ளவை. முதல்ல எதுவும் சாப்பிடாம இத குடிச்சா ரத்தத்தில நைட்ரிக் ஆக்சைடு அதிகமாகி ரத்த நாளங்கள் விரிஞ்சு தசைகளுக்கு ஆக்சிஜன் நிறைய போகும். அதனால எழுந்த உடனே கால்கள் லேசா இருக்கும், குறைவா எனர்ஜி நிறைஞ்சிருக்கும். சர்க்கரை சேர்க்காத ஜூஸ் 6 முதல் 8 அவுன்ஸ் மட்டும் ஒரு மணி நேரத்திலேயே இறுக்கம் பிரமாதமா குறைஞ்சு நடை மென்மையாகும். உடனே பெரிய சாப்பாட்டோடு கலந்துராதீங்க, தனியா மெதுவா குடிங்க. அதுக்கு தனி வேலை இருக்கு. ரெண்டாவது டிப், புரோட்டீனோடு எப்போதும் மெதுவா ஜீரணமாகிற கார்ப் சேர்த்து சாப்பிடுங்க. உளுந்து இசை அல்லது கினோவா. தசைக்கு புரோட்டீன் மட்டும் போதாது, அதை சரியா பயன்படுத்த இசை நிலையான எனர்ஜி வேணும். சால்மன், எலும்பு குழம்பு, பசல கீரை இதோடு உளுந்து அல்லது கினோவா சேர்த்தா அடுத்த சில மணி நேரம் தொடர்ந்து எனர்ஜி வெளியிடும். நடக்கிறப்போ, நின்னு வேலை செய்யறப்போ, படிக்கட்டு ஏறறப்போ சோர்வு வராமல் தடுக்கும். மதிய நேர கால் கனம் வரவே வராது. உளுந்து சூப் பிளஸ் ரோஸ்ட் காய்கறி அல்லது கினோவா பிளஸ் முட்டை பிளஸ் கீரை, இந்த ஒரு காம்பினேஷனாலேயே எல்லா வித்தியாசமும் வந்துடும். மூணாவது டிப், காலை உடற்பயிற்சி அல்லது நிதான நடைக்கு 20 முதல் 30 நிமிஷம் கழிச்சு சூடான எலும்பு குழம்பு குடிங்க. இது கேம் சேஞ்சர். உடற்பயிற்சி பண்ணின பிறகு தசை நார்கள் கொலாஜனையும் அமினோ ஆசிட்டையும் உறிஞ்ச ரெடியா இருக்கும். ஸ்ட்ரெச்சிங் மட்டும் பண்ணினாலும் சூடான எலும்பு குழம்பு அந்த நேரத்துல குடிச்சா தசை குணப்படுத்துற வேலையை உடனே ஆரம்பிச்சிடும். கிளைசீன், புரோலின், ஜெலட்டின் எல்லாம் இணைப்பு திசுக்களை குணமாக்கி கணுக்கால், முழங்கால் இறுக்கத்தை போக்கும். நடைக்கு பிறகு இத ரொட்டினா மாத்திக்கோங்க. ஒரு சின்ன கப் மட்டுமே போதும். மதியமே கால்கள் ரொம்பவே மீட்சி அடைஞ்சிடும். நாலாவது டிப், கால் பிடிப்பு கனம் இறுக்கம் இருந்தா காலையில ஊற வச்ச பூசணி விதை சாப்பிட ஆரம்பிங்க. மெக்னீசியம், துத்தநாகம், பொட்டாசியம் தசை சரியா சுருங்க தேவையான மினரல்கள் எல்லாம் இதுல நிறைய இருக்கு. இவ குறைஞ்சா கால்கள் சோம்பேறித்தனமா துடிக்கும், தள்ளாடும். இரவு முழுக்க ஊற வச்சா ஜீரணம் எளிதாகும். ஃபைட்டிக் ஆசிட் போயிடும், சத்து நல்லா உறிஞ்சும். ஸ்மூத்தியிலோ பழத்தோடு தனியா சாப்பிட்டாலும் போதும். படிக்கட்டு இறங்கும்போது கணுக்கால் தசை பிடிப்பு வந்தா இது உங்க காலை மருந்து. 1-2 டேபிள் ஸ்பூன் போதும். ஐந்தாவது டிப், காலை உணவுல சிறிதளவாவது சமைத்த பசலை கீரை சேர்த்துக்கோங்க. நைட்ரேட் நிறைந்த இலை கீரை கால்களுக்கு இரத்த ஓட்டத்தை ஏத்தும். சமைச்சா சத்து உறிஞ்சுதல் எளிது. சின்ன அளவு கூட பெரிய மாற்றம் தரும். சூடான கினோவா பவுல்ல தூவி ஒலிவ் எண்ணெய் பூண்டுல வதக்கி அல்லது முட்டை குழம்பில கலந்து சாப்பிடுங்க. தொடர்ந்து செய்யறதுதான் ரகசியம். ஒரே நாள்ல கால் வலிமையும் வேகமும் ஏறிடுச்சுன்னு ஆய்வு சொல்றது. பிரமாதமா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, தொடர்ந்தால் போதும். நீங்க இப்போ தெரிஞ்சுகிட்ட 8 உணவுகளும் தசை கட்டுறதுக்கு மட்டுமே இல்ல, வெறும் 12 மணி நேரத்துல வேலை ஆரம்பிச்சிடும். இது மார்க்கெட்டிங் இல்ல, Clinical science. ஒவ்வொரு உணவும் புதிரின் ஒரு துண்டு, பூசணி விதையோட மெக்னீசியம் துண்டு, புளிசெரி ஜூஸோட வீக்க குறைப்பு, பீர்க்கங்காயோட இரத்த ஓட்டம், எலும்பு குழம்போட கொலாஜன் மீட்சி எல்லாம் சேர்ந்து உங்க கீழ் உடலுக்கு சரியான ப்ளூ பிரிண்ட் கொடுக்கும். உறுதி, சோர்வு குறைவு, உண்மையான வலிமை திரும்ப வரும். வயசுதான் கால் பலவீனத்துக்கு காரணம்னு இல்ல. பெரும்பாலும் சத்து குறைவு, இரத்த ஓட்ட குறைவு, மீட்சி குறைவு தான். இத வேகமா சரி செய்தா கால்கள் உடனே ரியாக்ட் பண்ணும். நடக்கும்போது வலிமை அதிகம். உடம்பு லேசா தைரியமா எங்க வேணாலும் போகலாம், தன்னம்பிக்கை வரும். இசை எல்லாம் தட்டுல போடுறதுல இருந்து ஆரம்பிக்குது. இது உங்க சவால். இப்பவே இந்த 8ல ஒரு உணவை தேர்ந்தெடுத்து ட்ரை பண்ணுங்க. நாளை காலையில கால்களை பாருங்க. கட்டுப்பாடு, சமநிலை, இறுக்கம், குறைவு எல்லாம் தெரியும். பிறகு இன்னொரு உணவு எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து வைங்க. ஒரு வாய் ஒரு வாயா மீட்சிய கட்டமைங்க. இப்போ உங்க நேரம். இந்த உணவுகள்ல எது முதல்ல ட்ரை பண்ண ஆசையா இருக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க கதை ரொம்ப உதவும். இந்த வீடியோ உபயோகமா இருந்தா லைக் அழுத்துங்க. மத்த மூத்தவர்களுக்கும் இது வாழ்க்கையை மாத்தக்கூடிய தகவல் கிடைக்கும். வலிமை, உறுதி, சுதந்திரம் தக்க வைக்க விஞ்ஞான ரீதியான டிப்ஸ்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இசை உங்க அடித்தளம் உங்க கால்கள் தான். சரியா ஊட்டினா நீங்க நினைக்கிறத விட ரொம்ப தூரம் உங்களை தூக்கிட்டு போகும்.